கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வீடியோ மூலிமா உங்களை நான் சந்திக்கிறது மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைய கூட நாம் ஒரு வசனத்தை தியானிக்கலாம். ஏசாயா 30:26 எல்லாரும் எடுத்துக்கலாம். கர்த்தர் தமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்கும் நாளிலே சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தைப் போலவும் சூரியனுடைய வெளிச்சம் ஏலத்தனையாய் 7 பகலின் வெளிச்சத்தைப் போலவும் இருக்கும். பாருங்க, ஆண்டவர் எவ்வளோ அழகாக சொல்கிறாரு. கர்த்தர் தமது ஜனத்தை பார்க்குறார். இன்றைக்கு ஆண்டவருடைய ஜனமாக நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி கர்த்தருடைய பிள்ளைங்க தான் நாம். ஆனால் உலகத்தோடு நம்ம ஒத்தி இருக்கிறோமா அல்லது கர்த்தருடைய ஜனமாக நம்ம இருக்கிறோமான்றதை பார்க்கணும். நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அநேக காயங்கள், அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் வர்றது உண்மைதான். அதை கூட ஆண்டவர் பாருங்கள், நீங்கள் முழுமையாக தேவனுடைய பிள்ளையாக இருப்பீர்களானால் அந்த முறிவை கட்டுகிறது மாத்திரம் அல்ல, அடி காயத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, நம்ம வேர்லேயே அடிக்காயனா வேர், தாங்க முடியாத பிரச்சனைகள், போராட்டங்கள், அதையெல்லாம் ஆண்டவர் மாற்றணும்னா நாம் என்ன பண்ணணும், அவருடைய ஜனமாக இருக்கணும். ஒருவேளை வலிமாய் போயிருப்போம்னா நாம் மீண்டுமா அவருடைய ஜனமாய் மாறி அவருடைய அன்புக்குள்ளே போகும்போது நமக்கு அவர் கொடுக்குற வெளிச்சம் பாருங்கள், சந்திரனை விட சூரியனை விட 7 மடங்கு வெளிச்சம் நமக்கு தருவார். வெளிச்சம்னா யாருங்க? கர்த்தர் தாங்க அந்த வெளிச்சம். கர்த்தர் உங்களுக்குள்ளே வருவாரானா உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த வெளிச்சத்தை காண்பீங்க. பட்ட காயத்தெல்லாம் ஆண்டவர் மாற்றுவார். ஒருவேளை காயத்தோடு பிரச்சனையோடு நீங்கள் இருப்பீர்களானா இப்பொழுது கண்களை மூடலாம், நாம ஜெபிக்கலாம். ஜெபம் பண்ணலாமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, கண்களை மூடி இருக்கிற அந்த ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கிறப்பா. ஒருவேளை இருதயத்தில் காயத்தோடு பிரச்சனையோடு போராட்டத்தோடு இருப்பார்களானா ஆண்டவரே, நீரே உமது ஆண்டவர் கரத்தை நீட்டி அவருடைய காயத்தெல்லாம் கட்டும்படியாக நான் ஜெபிக்கிறப்பா. உம்முடைய நீதியின் கரம் அவருடைய ஆமாண்டர் ஆழமான அந்த துக்கத்தையும் துயரத்தையும் போக்கட்டு சுவாமி. அவங்க வாழ்க்கையில் இருளெல்லாம் போய் மிகுந்த வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.